நீங்கள் போட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட. நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா? அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க. நாளைக்கு உங்க மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. ஹலோ, நான் stalin பேசுறேன். உங்க மகன் செயலாளர் இருக்கார், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் வந்திருக்காருங்க, பேசிட்டு இருக்கோம். நீங்க போட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட. நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா? கொஞ்சம் இருங்க, உங்க மகன் பேசுறாரு. மகன்கிட்ட கொடுக்குறேன், மகன்கிட்ட சிவகுமார்கிட்ட கொடுக்குறேன், பேசுங்க. அவர்கிட்ட. ஏன் அழுகுறீங்க?
போதும் அப்பா, தலைவர் பேசினார்லப்பா, தலைவர் பேசினார்ல, நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா.
ஐயோ,
நாளைக்கு நீ நைட்டுக்கு கிளம்பிருப்பா நீ. இருப்பா.
சரி சரி சரி. ஹலோ, அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க. நாளைக்கு உங்க மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம் தானா? சரி சரி சரியா, வணக்கம் வணக்கம். ஹலோ, நான் stalin பேசுறேன். உங்க மகன் செயலாளர் இருக்கார், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் வந்திருக்காருங்க, பேசிட்டு இருக்கோம். நீங்க போட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட. நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா? கொஞ்சம் இருங்க, உங்க மகன் பேசுறாரு. மகன்கிட்ட கொடுக்குறேன், மகன்கிட்ட சிவகுமார்கிட்ட கொடுக்குறேன், பேசுங்க அவர்கிட்ட. ஏன் அழுகுறீங்க?
போதும் அப்பா, தலைவர் பேசினார்லப்பா, தலைவர் பேசினார்ல, நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா.
ஐயோ,
நாளைக்கு நீ நைட்டுக்கு கிளம்பிருப்பா நீ. இருப்பா.
சரி சரி சரி. ஹலோ, அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க. நாளைக்கு உங்க மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம் தானா? சரி சரி சரியா, வணக்கம் வணக்கம். ஹலோ, நான் stalin பேசுறேன். உங்க மகன் செயலாளர் இருக்கார், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் வந்திருக்காருங்க, பேசிட்டு இருக்கோம். நீங்க போட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட. நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா? கொஞ்சம் இருங்க, உங்க மகன் பேசுறாரு. மகன்கிட்ட கொடுக்குறேன், மகன்கிட்ட சிவகுமார்கிட்ட கொடுக்குறேன், பேசுங்க அவர்கிட்ட. ஏன் அழுகுறீங்க?
போதும் அப்பா, தலைவர் பேசினார்லப்பா, தலைவர் பேசினார்ல, நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா.
ஐயோ,
நாளைக்கு நீ நைட்டுக்கு கிளம்பிருப்பா நீ.
சரி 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 சரி. ஹலோ, அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க. நாளைக்கு உங்க மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம் தானா? சரி சரி சரியா. வணக்கம் வணக்கம். ஹலோ, நான் stalin பேசுறேன். உங்க மகன் செயலாளர் இருக்கார், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் வந்திருக்காருங்க, பேசிட்டு இருக்கோம்.
போகிறேன்.
நீங்க போட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட. நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா?
சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க, உங்க மகன் பேசுறாரு. மகன்கிட்ட கொடுக்குறேன், மகன்கிட்ட சிவகுமார்கிட்ட கொடுக்குறேன், பேசுங்க. அவர்கிட்ட. ஏன் அழுகுறீங்க?
போகிறேன். அப்பா தலைவர் பேசினார்லப்பா, தலைவர் பேசினார்ல, நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா.
ஐயோ,
நாளைக்கு நீ நைட்டுக்கு கிளம்பிருப்பா நீ.
சரி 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 சரி. ஹலோ, அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க. நாளைக்கு உங்க மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம் தானா? சரி சரி சரியா. வணக்கம் வணக்கம்.